இன்னைக்கு இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரியான tirunelveli sodhi எப்படி செய்யறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். செம்மையா இருக்குங்க இது. வாங்க எப்படி செய்யறது. ஒரு கப்பு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். sodhi ரெடி பண்றதுக்கு ஒரு பாத்திரத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, உளுந்து, சீரகம், மெல்லிசா கட் பண்ண சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கி நீல வாக்கில் கட் பண்ண கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் சேர்த்து வேக வச்சுக்கலாம். அரைச்ச இஞ்சி, பச்சை மிளகாவை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை வேக வச்சுக்கலாம். காய்கறி எல்லாத்தையும் காய்கறி வந்துருச்சு. வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். தேங்காவோட ரெண்டாவது பால் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து எடுத்து வச்ச முதல் பாலை சேர்த்துக்கலாம். முதல் பால் சேர்த்துட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. கொதி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.